சில படங்கள் பாக்குறப்ப கிளைமேக்ஸ் நெருங்கிருச்சு அப்படிங்கிற மாதிரியே இருக்கும்.
ம். ம்.
திருப்பி கிளைமேக்ஸ்ல ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதுல கமா போட்டு திருப்பி படத்தை ஆரம்பிப்பாங்கல்ல.
அப்பதான் இன்டர்வலே வரும். அந்த மாதிரி போயிட்டு இருக்கு அதிமுக வழக்கு.
கரெக்டா கண்டுபிடிச்சிட்ட. சரி, ஓகே, ஷோ கிளம்பி டீட்டெயிலாக பேசிடலாம். Welcome to the imperfect show. நான் உங்கள் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. இறுதி விசாரணை திங்கட்கிழமை வந்தது, அப்புறம் தள்ளி வச்சாங்க. இன்னைக்கு வந்து ஓபிஎஸ் தரப்பு வந்து ஆஜராகி விளக்கம்லாம் கொடுத்துருக்காங்க. என்னன்னே தெரியல. 3 மணிக்கு மேலதான் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுக்கிறாங்க உச்ச நீதிமன்றம்.
ம்.
இன்னைக்கு வந்து 4 மணிக்கு விசாரணை ஆரம்பிச்சாங்க, 4:30 வரைக்கும் நடத்திட்டு நாளைக்கு ஓபிஎஸ் டைம் கொடுத்துருக்காங்க. லஞ்சுக்கு முன்னாடி ஓபிஎஸ் தரப்பு வாதம், இறுதி வாதத்தை வச்சிடணும்.
ஆமா, நாளைக்கு 12 மணிக்கே ஆரம்பிச்சிருவோம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, அதே மாதிரி 2 மணிக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி இறுதி வாதத்தை நீங்க முடிச்சிடணும்.
ம்.
நாளைக்கு தீர்ப்பு கொடுத்தாலும் கொடுப்பாரு போல இருக்கு நீதிபதி.
ம். இறுதி விசாரணை நாளைக்கு முடிஞ்சிரும்.
ஆமா,
தீர்ப்பு இந்த வாரத்துக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
என்ன இந்த வாரம், நாளைக்குதான் வாரத்தோட இறுதி நாள், வெள்ளிக்கிழமை.
ஆமா ஆமா, அப்ப நாளைக்கு தான் வரும்ன்றாங்களா?
சனி ஞாயிறு வேற விடுமுறை.
ஆ.
பாப்போம் என்னங்கிறது. ஆனா என்னன்னா, நேத்து வந்து நீதிபதி என்ன கேட்டிருந்தாருன்னா, ஓபிஎஸ் இபிஎஸ் அப்படின்னா ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாரு.
ஆமா அப்படின்னு கேட்டிருந்தாரு.
கழகம்னா என்னன்னு வந்து கேட்டிருந்தாரு.
ஆமா, ஓபிஎஸ் இபிஎஸ்னா ஐபிசி இபிகோ மாதிரி ஏதோ ஒரு புது சட்டம் போல அப்படின்னு அங்க உள்ளவங்க எல்லாம் பதறி இருக்காங்க. அப்புறம் தான் உங்களுக்கு தெரியாத சட்டம் உள்ள உள்ளே ஆனார் அப்படின்னு சொல்லிட்டு அதை விளக்கம்லாம் சொல்லியிருக்காங்க.
சொன்ன உடனே ஓகே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்னு. இன்னைக்கு என்னன்னா, ஓபிஎஸ் தரப்பு வந்து நாங்க நிரந்தர பொதுச் செயலாளர்னு தான் எங்களுடைய மம்மிக்கு நிரந்தரமா சீட் கொடுத்துருந்தோம்.
ஆமா, அவங்க தாய் அவங்களுக்கு கொடுத்திருந்ததை இவர் பறிக்க பாக்குறாரு அப்படின்னு இருக்காங்க.
ஆனா ஆமா, குறுக்கோளியில் எடப்பாடி பழனிசாமி வந்து அபகரிக்கிற பாக்குறாரு. எங்க இதுலயே நாங்க ஜெயலலிதா இருந்தப்ப, எங்க தாய் இருந்தப்பயே அப்படிதான் நாங்க வச்சிருந்தோம். நிரந்தர பதவின்னு அம்மாவுக்கு விட்டு கொடுத்துட்டோம். ஆனா இது வர்ற செல்லாத நீங்க அறிவிக்கணும், ஒருங்கிணைப்பாளருங்கிறது நீங்க வந்து செல்லுங்கிறத அறிவிக்கணும்னு சொல்லிட்டு இவங்களோட பாயிண்ட்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி தரப்பு இன்னைக்கு பாயிண்ட் வைக்கக்கூடிய சூழலே ஏற்படல.
ஆமா, இவங்க வாதத்துக்கே டைம் ஆயிடுச்சு, நாளைக்கு ஒத்தி வச்சிருக்காங்க.
ஆமா, ஆனா இன்ட்ரெஸ்டா ஒரு கேள்வி எல்லாம் கேட்டிருக்காரு நீதிபதி.
ம்.
அது எப்படி 2 பேரும் சேர்ந்து ஒரே முடிவு தான் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஆமா, ஓபிஎஸ் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க, ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் ரெண்டும் சேர்ந்து எடுக்கிற முடிவு தான் செல்லும் அப்படின்னு நீங்க அறிவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு அவரு.
ஆமா, நாளைக்குதான் வந்து தெரியும். அது நடுவுல KKSSR இருக்காருல்ல அமைச்சர், அவர் வேற உரண்டு எழுதிருக்காரு அதிமுக.
ம். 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 ஆமா, நான் தான் அந்த பாவத்தை பண்ணிட்டேன். என்னன்னா, அந்த அந்த அம்மா வந்து ஹைதராபாடு கிளம்பி போனாங்க. அந்த அம்மா அந்த அம்மான்னு சொல்லி ஜெயலலிதாவை சொல்லியிருக்காரு. அவங்க வந்து ஹைதராபாடு கிளம்பி போறதா இருந்தது ஒரு டைம்ல. அப்ப வந்து இவர் நடராஜன் இருக்கார்ல, சசிகலாவோட கணவர், அவர் வந்து போய் தடுத்து நிறுத்துங்கன்னு சொன்னதுனால நானும் திருநாவுக்கரசரும் கட்டின லுங்கியோட போய் அந்த அம்மாவை தடுத்து நிறுத்தணும், அந்த பாவத்தை தெரியாம பண்ணிட்டோம், தமிழ்நாடு வந்து அதனாலதான் நாசமா போச்சு அப்படின்னு பேசியிருக்காரு. இதுக்கு அதிமுகல இருந்து ரியாக்ஷன் வந்து இன்னும் வரல.
வரல. ஏன் வரலன்னா எல்லாரும் வந்து நீ உச்ச நீதிமன்ற வழக்குல குத்தச்சு உட்காந்துருந்தாங்க.
நாளைக்கும் வழக்கு இருக்கு, நாளைக்கும் வராதா? அப்ப நாளான்னைக்கு தான் பேசுவாங்களா?
வருவாங்க, பொறுத்திருந்து பேசுவாங்க.
ம்.
ஆனா என்னன்னா, லிப்டுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்குமே ஏதோ ஒரு 7:30 போய்கிட்டு தான் இருக்கு.
இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, சிவசங்கர் இருக்காருல்ல, அவர் லிப்ட்ல மாட்டிக்கிட்டாரு.
ஆமா, பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போயிருக்காரு. அங்க போனா லிப்ட் பாதியிலே நின்றுச்சு. ஒரு 15 நிமிஷம் லிப்டுக்குள்ளே இருந்திருக்காங்க. அப்புறம் வந்து அங்க இருக்க ஊழியர்கள்லாம் அவங்கள மீட்டு வெளியே கொண்டு வந்திருக்காங்க, உள்ள இருந்தவங்களெல்லாம்.
பாத்துக்கோங்க, இங்க வந்து சென்னையில இருந்து மாசு மாட்டினாரு. அங்க கலெக்டர் ஆபீஸ்ல இவங்களுடைய லட்சணம் எல்லாம் எப்படி செயல்படுதுங்கிறத அமைச்சர் சிக்கிறப்பதான் தெரியுது வெளியில.
அதுதான் சிக்கிடுறாங்க. அமைச்சர்கள் போனதுனால வெளியே தெரிஞ்சுச்சு, போகாம எவ்வளவு பேர் சிக்கிட்டு இருக்காங்களோ தெரியல.
அதனாலதான் வெளியே தெரியுதுன்னு நான் சொல்றேன். இன்னொரு பக்கம் என்னன்னா, செவிலியர்கள் போராட்டம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, செவிலியர்கள் வந்து அந்த மாற்று பணி தருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் வந்து எங்களுக்கு நிரந்தர பணி தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா மாசம் அன்னைக்கு சொல்லும் போதே உங்களுக்கு 4000 ரூபாய் ஊதிய உயர்வோட மாற்று பணி தரப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எங்களுக்கு மாற்று பணிலாம் வேணாம், நிரந்தர பணி வேணும் அப்படின்னு சொல்லி அந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கு இன்னைக்கு சீமான் வந்து நேரடியா போய் களத்துல ஆதரவு கொடுத்திருக்காரு. நாங்க இந்த உண்ணாவிரத போராட்டம் கூட இருப்போம், கைவிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
ஆமா, 2-3 பேரும் நீங்க மயங்கெல்லாம் விழுந்தாங்க. பாப்போம் அரசு செவி சாய்க்குமா இந்த போராட்டத்துக்குங்கிறத.
சென்னையில திருவல்லிக்கேணியில இருக்கிற அரசு பள்ளியில வந்து ஒரு கொடூரமான சம்பவம் வந்து நடந்திருக்கு. என்னன்னா 2013ல இருந்து மத்திய அரசு வந்து நிர்பயா ஃபண்டுன்னு சொல்லிட்டு பெண்கள் பாதுகாப்புக்காக பட்ஜெட்ல வந்து ஒரு அமௌண்ட் ஒதுக்கிட்டு இருக்காங்க. அதன்படி ஏப்ரல் 2021ல வந்து சென்னை கார்பரேஷன் பள்ளிகள்ல பெண்களுக்கான டாய்லெட் கட்டுறது இல்லைன்னா டாய்லெட்டை ரெனோவேட் பண்றதுக்காக வந்து 159 கோடி ரூபா வந்து ஒதுக்கி இருந்தாங்க. அந்த பணிகள் வந்து திருவல்லிக்கேணியில இருக்கிற அரசு நடுநிலை பள்ளியில வந்து ஜூன் 2022 அன்னைக்கு வந்து இந்த பணிகளை ஆரம்பிச்சிருக்காங்க, ரெனோவேஷன் பணியை. அப்பையில இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாய் ஸ்டூடெண்ட் டாய்லெட்டை வந்து யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சொன்னதுனால நிறைய பேர் சங்கடப்பட்டுட்டு அதை யூஸ் பண்ணாம இருந்திருக்காங்க. ஏன்னா அங்க நிறைய கழிப்பறைகள்ல தாழ்பால் கிடையாதான், சுத்தமா இருக்காது. இன்னொன்னு ரெண்டு ஆண் பெண் ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸும் யூஸ் பண்றதுனால ரொம்ப சுத்தமற்ற முறையில இருந்திருக்கு. யூஸ் பண்ண சிலருக்கு ஒரு 6ல இருந்து 8 வயசு உள்ள குழந்தைங்களுக்கு வந்து யூரினரி இன்ஃபெக்ஷன் பிரச்சனை எல்லாம் வந்து ஏற்பட்டிருக்கு. 8வது படிக்கிற சில மாணவிகள் வந்து மாதவிடாய் காலத்துல வந்து வரவே மாட்டாங்களாம் ஸ்கூலுக்கு, வந்தா டாய்லெட் யூஸ் பண்ண முடியாது அப்படின்ட்டு. பக்கத்துல வீடு இருக்கிற பெண் குழந்தைகள் வந்து போய் அங்க போயிட்டு போயிட்டு வருவாங்களாம், டாய்லெட் யூஸ் பண்ணிட்டு வருவாங்களாம். தூரத்துல வீடு இருக்கவங்க வந்து நம்ம தண்ணியே குடிக்க கூடாது, குடிச்சா சிறுநீர் வந்துருங்கிறதுக்காக குடிக்காம இருந்திருக்காங்க. அதனாலே அவங்க உடல்ல வந்து பல பிரச்சனைகள் வந்திருக்கு. இந்த ஒர்க் வந்து அங்க திருவல்லிக்கேணியில உள்ள பள்ளியில எப்ப முடிஞ்சிருக்குன்னா ஜூன் மாசத்துல ஆரம்பிச்சது ஆகஸ்ட்ல முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் வந்து நவம்பர் வரையும் திறக்காம வச்சிருந்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க இவங்க, ஆகஸ்ட் மாசத்திலே பள்ளி தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முடிஞ்சிருச்சு வேலை, நீங்க வந்து திறக்கலாம் அப்படின்னு வந்து மாநகராட்சி தரப்புல சொல்லியிருக்காங்க. மாநகராட்சியில இருந்து அதிகாரி வருவார்னு சொல்லி அனுப்புனதோட அப்படியே விட்டுட்டாங்க, வரவே இல்லையா. இவங்க பல முறை ட்ரை பண்ணியும் அவங்க வரவே இல்லை போல. நவம்பர்ல என்ன நடந்திருக்குன்னா, பெற்றோர்கள்லாம் போராட்டம் பண்ணியிருக்காங்க, எங்க குழந்தைங்களை நாங்கள் அனுப்ப மாட்டோம், இப்படி ஒரு முறையில இருந்தா அது சரி வராது அப்படின்னு சொன்னோம்னா அந்த போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு அதிகாரியை அனுப்பி வந்து திறந்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அது பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. இது அந்த பள்ளிக்கூடத்துல. இதை தாண்டி ஒரு 99 பள்ளிக்கூடத்துல இந்த வேலை வந்து நடந்திருக்கான். அதுல பல இடங்கள்ல இன்னுமே பிரச்சனை இருந்துட்டு இருக்கான். அவங்க வந்து சரி பண்ணல, சரியா இல்ல, ஒழுங்கா பண்ணல, பண்ணதையும் ஒழுங்கா பண்ணாம இருந்திருக்காங்க.
ரெனோவேஷன் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு.
சுத்தமா இல்லைங்கிறது தான் பொதுவான குற்றச்சாட்டாவே இருக்கு. இப்ப அமைச்சர்களாகட்டும், இப்ப முதலமைச்சர் குடும்பத்தில் இருக்கிறவங்க உறுப்பினராக இருக்கட்டும், எல்லாருமே தனியார் பள்ளிகள் நடத்துறாங்க, தனியார் கல்லூரிகள் நடத்திட்டு இருக்காங்கல்ல, அங்கெல்லாம் எவ்வளவு துரிதமா நீங்க வேலை செய்றீங்க. இதே அரசாங்க பள்ளி அப்படின்னா மட்டும் தானே இந்த மெத்தன போக்கு.
ம்.
கட்டுறதுக்கு 2 மாசம், அதை ரெனோவேட் பண்றதுக்கு 4 நட்சத்திரம் பார்த்துட்டு இருந்தாங்களா மாநகராட்சி அதிகாரிகள்?
ம். தொறக்காம வேற ஒரு 3 மாசம் வச்சிருந்திருக்காங்க.
ஏழை ஆமா, அந்த பாருங்களேன், இப்ப வந்து நல்லா உடலை நல்லா ஆரோக்கியம், நல்லா தண்ணி குடிச்சு நல்லா சாப்பிட்டு வந்தா தான் கவனிக்கவே முடியும் படத்தை. அந்த மாணவிகள் பள்ளிக்குள்ள வரப்பவே ஐயோ நம்ம தண்ணி குடிச்சா எங்க யூரின் வந்துருமோன்னு சொல்லிட்டு உட்காந்தா என்ன கவனிப்பாங்க படத்தை?
ம்.
அவங்க எந்த லட்சணத்துல செயல்படுறாங்கிறதுக்கான சின்ன உதாரணம் தான் இது.
ம்.
இந்த ஒரு பள்ளி 99 பள்ளி சொன்னோம்னா டிசாஸ்டரா தான் போய் முடியும். அது இதெல்லாம் அமைச்சர் உட்பட எல்லாரும் கவனிக்கணும்.
ம்.
நீங்க திருவல்லிக்கேணிங்கிறது தலைமைச் செயலகத்திலிருந்து சிங்கிள் டிஜிட் கிலோமீட்டருக்குள்ள இருக்குது இத்தனைக்கும்.
ஆமா. சென்னை மாநகர ம்.
இப்போ தமிழ்நாடு முழுக்க எவ்வளவு பள்ளிகள் இருக்கும், எந்த லட்சணத்துல செயல்படுறாங்கிறது தெரியுதா இல்லையா?
ஆமா. இதுக்கு சென்னை கார்ப்பரேஷனும் பள்ளிக்கல்வித்துறையும் தான் பொறுப்பேத்துக்கணும். என்னன்னா, இது வந்து லீவ் டைம்ல தான் பண்ணியிருக்கணும்.
ம்
ஸ்கூல் விடுமுறை நேரத்துல பண்ணாம, ஸ்கூல் இருக்க டைம்ல பண்ணியிருக்காங்க. அதுக்கு மாற்று ஏற்பாடும் பண்ணல.
ம்
மொபைல் டாய்லெட் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. எதையுமே அவங்க பண்ணாம இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இதனால நிறைய பேர் ஸ்கூலுக்கே வராம இருந்திருக்காங்க.
ம் இதெல்லாம் கவனத்துல கொள்ளணும். அதே மாதிரி தொடர்ந்து குற்றச்சாட்டு வந்துகிட்டே இருக்கு. இவங்க சமூக நீதி, நாங்க மாணவர்களை ஊக்குவிக்கிறோம், காலை உணவு திட்டம் கொடுக்குறோம்லாம் எல்லாம் நல்ல ஸ்கீம் தான், யாரும் மறுக்கவே கிடையாது. ஆனா என்னன்னா இருக்கிறத நீங்க முறையா செய்யணும், துரிதமா செய்யணும்ல. எதுக்கு 3 மாசம் அந்த பாத்ரூம் திறக்காம வச்சிருந்தாங்க? ஒரு வாரம் ஓகே, 2 வாரம் ஓகே, 3 மாசம் திறக்காம வச்சிருப்பீங்க. நீங்க மனசாட்சி இருக்கவங்க யாராவது இப்படி பண்ணுவாங்களா அதை?
ம்.
அதே மாதிரி பாருங்க, அந்த எபினேசர் RK நகர் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் தான் பண்ணது சரிங்கிற மாதிரியே வந்து தொடர்ந்து அவர் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
சட்டப்படியே அது தவறு, மாநகராட்சி அதிகாரி சொல்லியிருந்தாலும் தவறு, அவரு சொல்லியிருந்தாலுமே தவறு தான். அது ஒரு கிளவுஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு என்ன அந்த ஊழியர்களுக்கு? யாரோ என்னமோ ஏழை எளிய மக்கள் அப்படிங்கறது ஒரு அஜாக்கிரதை தானே அப்படி தொடர்ந்து அவங்க பண்ண வச்சுக்கிட்டு இருக்கு. இன்னொன்னு பாருங்க, அமைச்சர் ஏவாவேல் வந்து நேற்று டெல்லி போய் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரியை பார்த்து வந்து பேசியிருக்காரு.
ம்.
தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு வரைக்கும் சாலையை விரிவுபடுத்தணும், செங்கல்பட்டுல இருந்து விழுப்புரம் வரைக்கும் சாலையை விரிவுபடுத்தணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து பேசியிருக்காரு.
ம்.
பேசினதுக்கு பிறகு நிருபர்கள் கேள்வி கேட்டப்ப, 8 வழிச்சாலையை நீங்க எதிராக தானே இருந்தீங்கிறப்ப, 8 வழிச்சாலைக்கு திமுக எப்பயுமே எதிராக இருந்ததில்லை திரும்பவும் சொல்றாரு அவர்.
ம்.
போன வருடம் சொன்னாரு, அப்படியே முழு பூசணிக்காய் சோத்துல வந்து மறைச்சாங்க, இப்ப திருப்பி மறைக்க பாக்குறாங்க.
ஆ. ஆமா.
நாங்க அப்ப என்ன சொன்னோம்னா, விவசாயிகள் நீங்க கலந்து பேசிட்டு முடிவு பண்ணுங்கன்னு தான் நாங்க சொன்னோம் அப்படின்னு சொல்றாருப்பா அவரு.
ம். அதான்
எவ்வளவு பெரிய ஒரு உண்மையை மறைக்கிறாங்கன்னு தெரியுதா இல்லையா அதுல?
ம். அதான் இது பரந்தூர்லயும் இதே மாதிரி தான் நடந்துச்சு. விவசாயிகள் கிட்ட அவங்க பேசவே இல்ல. நிலம் எடுத்துக்கல, எங்க நிலத்தை எடுத்துக்கிறாங்க அப்படின்னு அவங்க இன்னமும் போராடிட்டு தான் இருக்காங்க. இப்போ 8 வழிச்சாலையும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போலான்னு பாக்குறாங்க போல.
ஆமா, அது முதல்வருடைய கொள்கை முடிவு, ஆனா நிச்சயம் வரும் அப்படிங்கிற மாதிரிதான் ஏவாவேலு பேசுறது எல்லாமே இருக்கு.
ம்.
இவங்க வந்து விவசாயிகிட்ட கலந்து பேசுன்னு நான் சொன்னாங்க, 8 வழிச்சாலை வேணாம்னு சொல்லிட்டு ஸ்டாலின் கீழே போட்டு ஒரு அறிக்கையே இருக்கு, அப்பயே மறைச்சு பேசுறாங்க இவங்க ஏவாவேலு. ஏன்னா ஏவாவேலு வந்து கண்டக்டரா இருந்து வந்தவருப்பா அவரு.
ம்.
கண்டக்டர்னா என்ன, எப்பயுமே கலெக்ஷன் பார்த்துட்டே இருப்பாங்கல்ல, அதான் கலெக்ஷன் பார்த்துட்டே இருக்கணும்னு ஆசைப்படுறாரு போல இருக்கு பொதுத்துறை மந்திரி, பொதுப்பணித்துறை மந்திரி.
ஓஹோ!
ம். அதான் ரோடு போட்டே ஆகணும்னு இருக்காரு.
ஆமா, அந்த அமைச்சர் அப்படின்னா சேகர் பாபு இருக்காருல்ல, அந்த வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
அ. ம்.
சுற்றி சுழன்று கொண்டிருக்கின்ற போர் வீரனாக தமிழகம் முழுவதும் வலம் வந்து கொண்டிருக்கின்ற எங்கள் ஆருயிர் அண்ணன், எங்கள் ஆருயிர் அண்ணன், எங்கள் ஆருயிர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வருகை தந்திருக்கின்ற இந்த இனிய நிகழ்வு.
எப்ப வயசுல டக்குன்னு மூத்தவரானாருன்னு தெரியல உதயநிதி ஸ்டாலின்.
பார்த்திருப்பாரு. எல்லாரும் நம்மள விட ஓவரா கூவுறாங்களே, இன்பநிதி வரையும் கூவுறாங்களே, நம்ம அண்ணன்னு சொல்லி வைப்போம் அப்படின்ட்டு.
ஆமா
ஆனா உதயநிதியே இதை விரும்ப மாட்டாரு. நான் இளைஞரணி செயலாளருங்க, என்னைய போய் நீங்க அண்ணன்றீங்களேன்ட்டு.
ஆமா, சேகர்பாபு வயசு என்ன, உதயநிதி வயசு என்ன? நீங்க புகழ்றதுக்கு ஒரு அளவு இல்லாம போய்கிட்டு இருக்குல்ல. இதெல்லாம் பாக்குற மாதிரியா கேட்கிற மாதிரியா இருக்கு, நாராசமா இருக்கு.
ம்.
கே நேரு பேரரசு சிற்றரசுங்கிற இவர் வந்து ஒரு படி மேல போய் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின்ங்கிறாரு.
<laughs>
ஏதாவது அவசியம் இருக்கா?
ம்.
சரி, அப்ப நீங்க எல்லாத்தையும் அண்ணன் போட்டு கூப்பிடுறீங்களா? அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை வந்து சேகர்பாபு அண்ணன் சொல்லி கூப்பிடுவாரா?
இவரை மட்டும் தான் ஆருயிர் அண்ணன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாரு.
என்னங்க இது?
ம்.
இதெல்லாம் மக்கள் யாரும் ரசிக்கவே இல்லை. இன்னொரு பக்கம் செந்தில் பாலாஜியோட வழக்கறிஞர் நேற்று போனா அட்ராசிட்டி இருக்கு, அது வேற லெவல் அட்ராசிட்டி.
ம்.
உயர் நீதிமன்றத்துல ஐடி பிரிவு தலைவர், பிஜேபியோட ஐடி பிரிவு தலைவர் வந்து நிர்மல்குமார் இருக்காரு.
ம்.
தொடர்ந்து ட்வீட் பண்ணதுனால, செந்தில் பாலாஜி வந்து ட்வீட் பண்ணதுனால என்னை பத்தி எதுவும் போடக்கூடாது நீங்க சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தில் கேட்க இடைக்கால தடையெல்லாம் வச்சிருந்தாங்க.
ம்.
இப்ப இந்த வழக்கு வந்த உடனே செந்தில் பாலாஜி தரப்புல இருந்து சொல்றாங்க. சொல்றதுக்கு முன்னாடி நீதிபதியே கேட்கிறாரு, ஏங்க அரசியலுக்கு நீங்க வந்துட்டீங்க, அரசியலுக்கு வந்தாலே எல்லா விமர்சனம் வரதானே செய்யும், அதை ஏத்துக்கிறதான மனப்பான்மைன்னு கேட்டிருக்காங்க.
ம்.
ஐயா நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தாங்க, ஜனநாயக முறைப்படியே வந்தா ஏத்துக்கலாங்க, எல்லாம் தனிப்பட்ட முறையில வருதுங்கய்யா.
ம்.
போதை ஆசாமிங்க குடிச்சிட்டு ஆடுனாங்கன்னா அதுக்கு எங்களை டேக் பண்றாங்க, மாணவிகள் குடிச்சிட்டு இருந்தாங்கன்னா அதுக்கு செந்தில் பாலாஜி தான் காரணம்ன்றாங்க.
ம்.
அது ஆமா, அதுக்கு நீங்க பொறுப்பா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. மனுதாரர் பொறுப்பு இல்லையான்னு சொல்லிட்டு நீதிபதியை வந்து கேட்க, நீங்க சொல்றது கரெக்டுங்க, ஆனா வந்து செந்தில் பாலாஜி படி முடிவு எடுக்கலையா, அதுல கொள்கை ரீதியான முடிவு டாஸ்மாக் பார்ல வந்து மது விற்பனை பண்றதுங்கிறது. ரெண்டாவது மது விற்பனை ஆகிறதுனால அந்த வரவுகள் அனைத்துமே செந்தில் பாலாஜி வர்றது கிடையாது, அரசாங்கத்துக்கு தான் வருது.
ம்.
ஆனா செந்தில் பாலாஜி எல்லாம் பண்றாருங்கிற மாதிரியே அதுல ப்ரொஜெக்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்னோடனே நீதிபதி கேள்வி கேட்டு சரின்னு சொல்லிட்டு வழக்கை வந்து ஒத்தி வச்சிருக்காரு.
ம். ம்.
ஆனா என்னன்னா இன்னொரு விஷயம் அதுல இருக்கு, இந்த கஞ்சா போதை அதெல்லாம் இருக்குல்ல, அதுக்கும் வந்து என்ன சொல்லியிருக்காரு, அதெல்லாம் வந்து முதலமைச்சர் உள்துறை அமைச்சர் தான் நீங்க கேட்கணும் அப்படின்ட்டு இருக்காரு.
ஆமா. அவர் கோர்த்து விட்டுருக்காரு. முதல்வரை போய் கேளுங்க, என்னைய கேட்காதீங்கன்ட்டு.
அப்ப என்ன அர்த்தம், தமிழ்நாட்டுல கஞ்சா இருக்கு அப்படிங்கிறத செந்தில் பாலாஜி வழக்கறிஞர் ஏத்துக்கிறாரு.
ம்.
அப்ப செந்தில் பாலாஜி வழக்கறிஞர் ஏத்துக்கிறாரு என்ன அர்த்தம், செந்தில் பாலாஜி ஏத்துக்கிறாரு தான் அர்த்தம்.
ஆமா.
நீ போதையே இல்லை கஞ்சா இல்லை இல்லைன்னு இது பண்ணியிருந்தா ஓகேங்களா.
அதுதான் இருக்கு, வேட்டை நடத்திட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்க இப்ப போய் கேட்டோம்னா. ஆனா அதுக்கு முதலமைச்சரை கோர்த்து விட்டுருக்காரு பாருங்க, அவரை போய் கேளுங்க அப்படின்ட்டு கோர்ட்லயே.
செந்தில் பாலாஜி முதலமைச்சரோ உள்துறை அமைச்சரோ இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அப்ப என்ன அர்த்தம், செந்தில் பாலாஜி முதலமைச்சரான உள்துறை அமைச்சரான ஒரு ஆசை இருக்கு, கஞ்சா வியாபாரம் ஆகிக்கிட்டு இருக்கு, நீங்க கேட்கணும்னா சிஎம் தான் கேட்கணும்.
ஆ. நான் சிஎம் ஆனதுக்கு அப்புறம் கேளுங்க அப்படின்ட்டு இருக்காரு. ஏற்கனவே அவரை ஏக்நாத் ஷிண்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி பேசும்போது இன்னைக்கு கனிமொழியோட பிறந்த நாள். இன்னைக்கு வந்து பல விதமா போஸ்டர் அடிச்சிருந்தாங்க.
தளபதியின் வாரிசே அப்படின்னு அடிச்சிருந்தாங்க.
ஆமா.
அப்புறம் கலைஞரின் துணிவே என்னென்னமோ அடிச்சிருந்தாங்க. படம்லாம் வருது இல்ல, அதெல்லாம் அடிச்சிருந்தாங்க. இன்னொரு போஸ்டர்ல வந்து அமைச்சர் கனிமொழி கருணாநிதி அப்படின்னு அடிச்சிருந்தாங்க. சுத்தி வந்து அண்ணா, பெரியார், கலைஞர், ஸ்டாலினும் நின்னுட்டு இருக்க மாதிரி ஒரு போஸ்டர் வந்து வைரலா போயிட்டு இருக்கு.
ஆமா, அதே மாதிரி புறம் காத்தது போதும் அகம் காக்க வா அக்கா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுருக்காங்க. சென்னை முழுக்க இந்த போஸ்ட் வந்து ஒட்டப்பட்டிருக்கு. என்னன்னா
சவால் விடுறாங்களோ உதயநிதிக்கு?
இன்னொன்னு வந்து கனிமொழியை தான் ஸ்டாலின் போய் விசஸ்லாம் வந்து வாங்கிட்டதா சொல்றாங்க. கனிமொழியை தான் போய் உதயநிதிட்டு வாங்கிட்டதா வந்து சொல்றாங்க.
ஓஹோ, இன்னைக்கா?
ஆமா, இதுக்குள்ள பிரச்சனை இருக்குங்கிறது தெரியுது, வெளிப்படையாவே தெரியுது.
இன்னொன்னு வாட்செல்லாம் வேற கொடுத்துருக்காங்க போல, உள்ள கனிமொழி படம் போட்டு.
ஆமாங்க, என்னன்னா உதயநிதி ஸ்டாலின் போன மாசம் பிறந்தநாள் கொண்டாடினப்ப கியூ கட்டி நின்னாங்க உடன்பிறப்புகள். அப்படியே மவுண்ட் ரோடெல்லாம் இருந்துச்சு அங்க.
அன்பகத்துக்கு வெளியே.
ஆமா, இப்ப இங்க வந்து நிறைய பேர் தயக்கம் காட்டுறாங்களாம் வாழ்த்து சொல்றது கனிமொழிக்கு. ஒரு சொல்லிட்டு நம்மளை ஓரம் கட்டிட்டாங்க என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி.
ஓஹோ, இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு உள்ள.
ஆமா, ஆளுநர் மாளிகையில நேத்து வந்து காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியை சிறப்பா நடத்தியதற்காக ஒருங்கிணைப்பாளர் அந்த நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. அதுல பேசுறவ பல்வேறு சர்ச்சையான கருத்துக்களை சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு இங்க திராவிட கட்சியிலே இப்ப கொதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன பேசினாருன்னா, இது ஒரு வரலாற்று நிகழ்வு, குறுகிய காலத்துல நம்ம மிகப்பெரிய ஒரு சாதனை வந்து படைச்சிருக்கோம் அப்படின்னு பேசினவரு. தமிழ்நாட்டுல வந்து ஏன் வந்து தமிழ்நாடு நீங்க வந்து குறிப்பிடுறீங்க, தமிழகம்னே வந்து நீங்க வந்து குறிப்பிடலாம். அமெரிக்கால வந்து மாகாணங்கள்லாம் ஒண்ணு சேர்ந்தது வந்து அமெரிக்கான்னு சொல்லுவாங்க. சிலர் இங்க மாநிலத்தை மாகாணங்களா பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி திராவிட கட்சிகள் வந்து 50 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டை நாசம் பண்ணிடுச்சு.
அப்படின்னு சொல்லியிருக்காரா?
3 கருத்து. இதுக்கே தமிழ்நாடுன்னு சொல்றீங்க, தமிழகம் நீங்க சொல்லி பழகுங்கன்னு இருக்க.
ஏன் அப்படி சொல்றாரு? என்ன தமிழ்நாடு அரசு இதுபடி தமிழ்நாடுன்னு தானே இருக்கு, அதை ஏன் தமிழகம்னு சொல்லணும்?
மாநிலத்துடைய பேர் என்ன? அவர் தமிழ்நாடு தானே சொல்லணும் அத.
ஆமா. இன்னொன்னு, திராவிட கட்சிகளால 50 ஆண்டுகள் திராவிட ஆட்சியில வந்து மக்கள் ஏமாற்றப்பட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனா அது யாரு? காசி தமிழ் சங்கத்தை யூபில இருந்து நிறைய பேரை கூப்பிட்டு மேடையில உட்கார வச்சுட்டு தமிழர்களை வந்து ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனா எடுத்து பார்த்தா யூபி மட்டும் இல்ல, நார்த் இந்தியா டோட்டலா வளர்ச்சியே அடையலை இப்போ வரையுமே.
ம்.
நம்ம வந்து கல்வி, சுகாதாரம் எல்லாத்துலயும் தமிழ்நாடு வந்து முன்னோக்கிய மாநிலமா இருக்கு.
ம். ஆமா.
50 ஆண்டுகள் வந்து இங்க திராவிட ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு.
ம்.
இப்போ சமீபத்துல வாங்கினாங்கல்ல நம்பர் 1ன்னு சொல்லிட்டு, அது இவர் ஸ்டாலினுக்கோ இல்ல எடப்பாடிக்கோ வந்து அது சொந்தம் கொண்டாட முடியாது.
ம்.
ஏன்னா வந்து அப்பையில இருந்தே காமராஜர்ல ஆரம்பிச்சு கலைஞர், அண்ணா, ஜெயலலிதா எல்லாரும் இங்க கொண்டு வந்த நலத்திட்ட உதவிகள் வந்து நமக்கு இந்த அளவுக்கு 50 வருஷத்துல கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு.
ம். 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 ம்.
ஆனா இவர் எதை வச்சு இந்த மாதிரி எந்த ஆதாரமுமே இல்லாம சொல்லியிருக்காரு.
ஆமா, கல்வி அறிவுல நம்ம முன்னேறி இருக்கோம், சுகாதாரத்துல முன்னேறி இருக்கோம், தொழில் துறையில வந்து முன்னேறி இருக்கோம்.
ம்.
எல்லா வகையிலும் தமிழ்நாடு முன்னேறிய ஒரு மாநிலமா தான் இருக்கு. ஆனா பின்னாடி கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்றது எவ்வளவு ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தா தானே இருக்கு.
ம்.
டிஆர் பாலு வந்து புடி புடின்னு பிடிச்சிருக்காரு.
ஆமா.
அவருக்கு வந்து தமிழ்நாடு, தமிழகம்
தமிழ்நாடு, தமிழன், தமிழ் இந்த 3 வார்த்தையை கேட்டாலே அவர் வந்து இதுவாயிடுவாரு அப்படின்னு அப்படின்ட்டு இருக்காரு.
அலர்ஜி ஆயிடுறாரு அவரு.
அப்புறம் திராவிடம் தான் வந்து சாதி மத ஏற்றத்தாழ்வுகளை வந்து போக்குச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இந்த மாதிரி அவர் ஒரு பட்டியல் போட்டு அவருக்கு அட்வைஸ்லாம் பண்ணியிருக்காரு. நீங்க வந்து மாநில பாஜக தலைவர் மாதிரி செயல்படாதீங்க, சட்டப்படி செயல்படுங்க, தேவையில்லாத கருத்துக்களை வந்து சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ம்.
ஆமா, இவர் வந்து இப்ப அசம்பிளில பேசணும்ல, தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின் வந்து எழுதி கொடுக்க போறாரு.
ம். ஆமா, எல்லாமே தமிழ்நாடுன்னு தான் இருக்கும்.
ஃபுல்லா
திராவிட ஆட்சியில தான் எல்லாம் வளர்ந்ததுன்னு தான் எழுதி கொடுக்க போறாங்க.
எழுதி கொடுக்க போறாங்க. அவர் தமிழ்நாடு தான் பேசி ஆகணும். ஏன்னா சட்டமன்றத்துல இங்க இருக்கிற அந்த சட்டமன்றம் என்ன எழுதி கொடுக்குதோ அதை தான் அந்த ஆளுநர் அங்க படிச்சாகணும்.
ம்.
சரிங்களா? சட்டத்துப்படிதான் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. நம்மளுடைய ஸ்டேட் என்ன தமிழ்நாடு, மத்திய அரசுடைய எல்லா இதுலயுமே தமிழ்நாடு தான் இருக்கும்.
ம்.
இவர் மட்டும் என்ன தமிழகம்னு சொல்றது?
அதான் தமிழகம் சொல்றது, வளர்ச்சி அடையலன்னு சொல்றது. சரி, வளர்ச்சி அடையலன்னு சொல்றாங்களே, காங்கிரஸும் சரி பிஜேபியும் ஆட்சி செஞ்ச மாநிலங்கள்லாம் எப்படி இருக்கு இப்ப?
ஆமா தெரியுது.
நார்த்ல போய் பார்த்தா தானே தெரியும்.
டெல்லியில நீங்க போய் பாருங்க, ஃபுல்லா பான் பராகா தான் இருக்கு.
ஆமா, வழி ஃபுல்லா துப்பிட்டு தான் போவாங்க. அங்க நாகரிகமும் அடையல. ஏன்னா இவங்க ஒழுங்கா கல்வி அறிவு கொடுக்கல. மக்களை சொல்லி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்க இருந்த அரசியல்வாதிகள் சரியில்லை.
குடுக்கல. ஆமா, இங்க வளரலைங்கிறாங்கப்பா. ம்.
சென்னை மதுரவாயல்ல இருக்கிற அந்த சாலைகள்லாம் குண்டும் குழியுமா இருக்கு அப்படிங்கிறதுனால அடிக்கடி விபத்துகள் அங்க வந்து நிகழும்.
ம்.
சமீபத்துல வந்து சோபனா அப்படிங்கிற ஜோகோ நிறுவன ஊழியர் வந்து அதுல அந்த வரும்போது அவங்க அங்க விழுந்து ஒரு விபத்தாகி அவங்க பரிதாபமா வந்து உயிரிழந்துட்டாங்க.
ம்.
அதுக்கு வந்து இங்க டிஎம்கே ஐடி விங்கோட அந்த டிஆர்பி ராஜா இருக்கார்ல தலைவர், அவர் வந்து ஒரு அங்க ஜோகோ நிறுவனத்தோட தலைவர் ஸ்ரீதர் வேம்பு வந்து டேக் பண்ணி ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. இந்த மாதிரி இருக்கு, உங்க மத்திய அரசுல உள்ள உங்க நண்பர்கள்ட்ட சொல்லி இதை வந்து சரி பண்ண சொல்லுங்க, ஏன்னா இது மத்திய நெடுஞ்சாலைத்துறை கீழே தான் அந்த சாலை வருதுங்கிற மாதிரி போட்டிருந்தாரு.
ம்.
இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்ரீதர் வேம்பு வந்து அவரும் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு, உருக்கமா ஒரு ட்வீட், சாலைகள் சரியா இல்லாதனால நம்ம ஊழியர் ஒருத்தரை இழந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவர் போட்டிருந்தாரு.
ம். ம்.
தொடர்ச்சியா வந்து அந்த சாலைகள் வந்து சரியா இல்லாம தான் இருந்திருக்கு. டோல் ரோடா இருக்கிற சாலைகளே நம்ம பார்க்க முடியுது, சரியா இல்லை. இதனால உயிரிழப்புகள், விபத்துகள் தினசரி நடந்துட்டு இருக்கு. இங்க உள்ளேயுமே அப்படிதான் இருக்கு.
ம்.
அதை தாண்டி வந்து இந்த மாதிரி முக்கியமான சாலைகள், வெளி புறவழி சாலைகளே இப்படிதான் இருக்கு அங்க. ஆனா டோல் போட்டு காசு வாங்குறாங்க, அதுக்கான எந்த இதுவுமே அவங்க நடவடிக்கை எடுக்கிறது இல்லை.
ம்.
ரோடு மோசமா இருந்தா அப்படியே தான் இருக்கு, ஆனா டோல்ல காசு வாங்குறதை நிறுத்தவே மாட்டேங்கிறாங்க. உயர்நீதிமன்றம் வந்து சொல்லியிருந்தது, இந்த மாதிரி நீங்க அந்த பூந்தமல்லி தாண்டி போற சாலை வந்து நீங்க டோல் போட்டு வாங்குறீங்க, வாலாஜாபாத் வரையும் போறது, ஆனா சாலை சரியே இல்லை, நீங்க வாங்கக்கூடாதுன்னு சொன்னாலும் அவங்க அந்த டோல் வாங்குறதை நிறுத்துறதே கிடையாது.
கேட்க மாட்டேங்கிறாங்க அவங்க.
ம்.
இல்லாத சாலைக்கே வந்து வரி வாங்குறாங்க அவங்க.
ம்.
சாலை ஒழுங்கா வாங்குற காசுக்கு நீ ஒழுங்கா ரோடாவது வந்து போட்டு கொடுக்கணும். ஒரு உயிர் வேற போயிருச்சு.
ம்.
தம்பி முன்னாடியே அவங்க வந்து உயிர் போயிருச்சுன்னு சொல்றாங்க. அந்த குடும்பத்துல அவங்க தான் ஏனிங் மெம்பராக வேற இருந்திருக்காங்க.
ம்.
எப்பேற்பட்ட இழப்பு அந்த குடும்பத்துக்கு.
ம். அதே மாதிரி பேசும்போது டெல்லியிலையும் இதே மாதிரி அவங்க ஒரு ஆள் தான் ஏர்னிங் மெம்பர், அந்த அஞ்சலி சிங் இந்த கார்ல இழுத்துட்டு போய் இறந்தாங்கல்ல, அவங்க வந்து அவங்க ஒரு ஆள் தான் ஏர்னிங் மெம்பர்.
ம்.
அவங்க இதுல வந்து அடுத்தடுத்த அப்டேட்ஸ்லாம் வந்திருக்கு.
ம்.
என்னன்னா, அந்த நேத்து வந்து அவங்க ஃப்ரெண்டு சொல்லியிருந்தாங்கல்ல, அவங்க குடிபோதையில வண்டி ஓட்டினாங்க அப்படின்ட்டு.
ம்.
அதை வந்து இன்னைக்கு அவங்க அஞ்சலி சிங்கோட அந்த மருத்துவர், நெருங்கிய உறவினர் ஒருத்தர் வந்து மருத்துவராக இருக்காரு, அவர் மறுத்திருக்காரு. அட்டாப்சி ரிப்போர்ட்ல அது இல்லவே இல்லை, நீங்க எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
தேசிய மகளிர் ஆணைய தலைவர் சுவாதி இருக்காங்கல்ல, அவங்க ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க.
ம்.
என்னன்னா, அந்த நிதி இருக்காங்கல்ல, அவங்க வந்து அந்த ஆக்சிடென்ட் நடந்தோடனே அங்க கீழே விழுந்திருக்காங்க. இவங்க வந்து காருக்கு அடியில மாட்டிட்டாங்க. விழுந்தவங்க என்னன்னா எந்திரிச்சு நேரா வீட்டுக்கு போயிட்டாங்க. அந்த சிசிடிவி காட்சிகளும் வந்து வெளியாயிருக்கு.
ம்.
வீட்டுக்குள்ள போயிட்டு யாருக்குமே எந்த தகவலுமே இதை பத்தி சொல்லல. அவங்களே அதை சொல்றாங்க, எனக்கு பதட்டமா இருந்ததுனால நான் சொல்லலை அப்படின்ட்டு. அதுக்கு மகளிர் ஆணைய தலைவர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தோழிக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஆனா அதை போலீஸு கூட சொல்லாம யாருக்கும் சொல்லாம வச்சிருந்திருக்காங்க.
ம். ம்.
இவங்க சொல்றத உண்மை அப்படின்னு எப்படி நம்ம நம்ப முடியும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதுல பல மர்மங்கள் இருக்கு அந்த உயிரிழப்புல.
ம்.
அது வந்து அடுத்தடுத்து டெல்லி போலீஸ் தான் வந்து அதை கிளீன் பண்ணணும். ஆனா வந்து சிபிஐக்கு மாத்துங்க இந்த விசாரணையை அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணோட குடும்பத்தினர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமா, அந்த தாய் வந்து பேசுறதெல்லாம் கேட்கவே முடியல.
பாப்போம் என்ன.
ரொம்ப வந்து நமக்கு லாங்குவேஜே புரியலன்னா கூட அந்த உணர்வு மூலியமா புரிஞ்சுக்கிறப்பே ரொம்ப வந்து ஷாக்கா இருக்கு.
ம்.
விசாரணையில உண்மை என்னங்கிறது வந்து தெரியணும். அண்ணாமலை மண்ணாமலை கிளம்பி திருப்பதி போயிட்டாரு.
ம். <laughs>
எனக்கு யாரு சவாசம் வேணாம், மலையே மலை ஏறி இருக்கு.
ஓ, தெலுங்கு மீடியாட்ட பேசிக்கிறேன்டான்னு கிளம்பிட்டாப்லையா?
அவன் தனியா அப்படியே சோர்ந்து அப்படியே மலை ஏறிக்கிட்டு இருந்தாரு இன்னைக்கு.
ம். ம்.
காயத்ரி ரகுராம் வேற ஒத்தைக்கு ஒத்த நான் ரெடி, விவாதிக்க நான் ரெடி, அண்ணாமலை ரெடியா?
ம்.
தொடர்ந்து இப்படிதான் அவர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது.
ம். ஆமா, இவர் விவாதிக்க கூப்பிட்டா வந்துருவாரான்னு நேத்தே வந்து வாங்கன்ட்டு அவரை தான் கூப்பிட்டாங்க. நீங்க வாங்க எங்க சேனலுக்கு வாங்க விவாதிக்கலான்ட்டு.
ம். ம்.
வரேன் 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 வாங்க ஆஃபீஸ் ரூம் வாங்க ஆஃபீஸ் ரூம் வாங்க. ஆஃபீஸ் ரூம்க்கு வந்தோடனே இல்ல இவர் வருவாரு, நான் வரமாட்டேன் இவர் வருவாருன்ட்டு நாராயணன் திருப்பதி வந்து கோத்து விட்டாரு.
ம். அந்த சீரியல்ல திடீர்னு ஆக்டர்லாம் லீவு போட்டாங்க அப்படின்னா வேற இது போடுறாங்கன்னா இவருக்கு பதில் இவருங்கிற மாதிரி நான் தான் பேசுறேன், பட் எனக்கு பதில் இவர் பேசுவார்னு சொல்லிட்டு நாராயணன் திருப்பதி.
ஆமா, நேத்தே பதட்டம் ஆயிட்டாப்ல. போனை எடுங்க போன் எடுங்க போன் எடுங்கன்னு ஒரு 10 வாட்டி சொல்றாப்ல போனை காட்டுங்கன்ட்டு.
ம். ஆமா
போனை இந்தாங்க பாருங்கன்னு, இல்ல இல்ல வேணாம் பார்க்க மாட்டேன் அப்படின்னா, என்ன அப்புறம் எதுக்கா கேட்டீங்க அப்படின்ட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க நேத்து.
ஆமா, அதேதான். ஆனா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இவ்வளவு தூரம் எல்லாரும் திட்டின போற கூட அவருக்கு வந்து இன்னும் அவருக்கு விபரீதம் புரியவே கிடையாது, அது உணரவே மாட்டேங்கிறாரு.
ம்.
பாத்தியில எப்படி டீல் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா கெத்த தான் பேசியிருக்காரு அங்க அவங்க சகாக்கள்கிட்ட.
ஆமா, அவர் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காரு தன்னை.
சரி ஓகே, நினப்பு தான் பொழப்பு கிடக்கும், நினைச்சுக்கோங்க நினைச்சுக்கோங்க.
ம்.
யாரும்
மக்களுக்கு தெரிஞ்சிருச்சுல்ல, மக்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிட்டு தான் இருந்துச்சு கொஞ்சம் கொஞ்சமா. நேத்து வந்து ரொம்ப தெரிஞ்சிருச்சு, எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு கொஞ்சம்.
ஆக்சுவலி இந்த மாதிரி மனிதர்கள்லாம் விட்டுறணும்.
ம்.
அவங்களே கெத்து நினைச்சிட்டு அப்படியே போய் முட்டுச்சந்தில போய் நின்றுட்டு என்னடா முட்டுச்சந்துன்னு பாக்குறப்ப பின்னாடி ஒரு பையன் இருக்க மாட்டான்.
என்ன இங்க இருந்த எவனையுமே காணோம் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கும்.
ஆமா. After hair cut salon mom.
என்னடா ஹேர் கட் பண்ணிட்டு வந்திருக்க, முன்னாடி எவ்வளவு முடி இருக்கும் பாரு, மொட்டை அடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமும் அதே சார்.
ஆமா, மொட்டை அடிச்சதுக்கு அப்புறமும் அதே தான்ப்பா சொல்றாங்க. முதல்ல டாய்லெட்டுக்கு மொபைல் போன் எடுத்துட்டு போகாம இருக்கிறது, சோப்பை கீழே போடாம குளிக்கிறதுன்னு ஓன் லெவலுக்கு ரெசல்யூஷன் எடு.
காலையில 5 மணிக்கு எழுந்து வாக்கிங் போறேன்னு ரெசல்யூஷன் எடுக்கிறதெல்லாம் உனக்கு சரிப்பட்டு வராது. இதைத்தான் நீ வருஷா வருஷம் ரெசல்யூஷனா எடுக்கிற. ராத்திரி 10 மணிக்கு 8 பரோட்டா தின்னுட்டு தூங்குற மூஞ்சிக்கு ரெசல்யூஷன் ஒரு கேடா.
அக்ஷய்குமார் பூரா பயிலும் SRK movie எதிர்க்கிறானுங்களே தவிர நம்ம ராம்சேது படத்தை ஆதரிக்கிறாங்களா பாரு அப்படிங்கிறாங்க. வர்த்தக சிலிண்டர் விலை 25 ரூபாய் உயர்வு செய்தி.
ஜி, இதுக்கு முன்னாடி இது மாதிரி நிறைய தடவை விலையை கூட்டியிருக்கேன். ஆனா இந்த வருஷத்துல இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதோ வந்துட்டேன்.
இன்னைக்கு அவார்டு யாருக்குண்ணா?
அவார்டு வந்து இன்னைக்கு வந்து ஸ்டாலினுக்கு.
ம்.
அந்த பள்ளி மாணவிகள் கிட்டத்தட்ட 5 மாசமா அவங்க வந்து அடிப்படைங்கிறது என்னது, ஒரு கழிவறைங்கிறது அடிப்படை. பள்ளிகள்ல எல்லா இடங்களையும் கழிப்பறைங்கிறது ரொம்ப அத்தியாவசியம், நமக்கு அவசியமானது. அதுக்கே மெத்தனை போச்சு, மெத்தனை புக் காமிச்சிருக்காங்களே, அநீதி மாதிரி தானே தெரியுது.
ம்.
நெஞ்சுக்கு அநீதி அப்படின்னு வந்து கொடுத்துடலாம்.
ம். நெஞ்சுக்கு அநீதி. ம்.
ஆமா, இந்த விருது மு.க. ஸ்டாலினுக்கு அண்ட் கோவுக்கு. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.